அம்மா, இந்த ட்ரெஸ் போட்டுக்குமா. ஆமாம்மா, என் பையன் உயிரோட இருந்தான்னா நீ பூ வச்சு பொட்டு வச்சு நல்லபடியா ட்ரெஸ் பண்ணி மங்களகரமா இருக்கிறத பார்க்கத்தாமா ஆசைப்படுவான். அவன் ஆசையை நான் பூர்த்தி பண்ணி வைக்கிறேம்மா. இந்த ட்ரெஸ் போட்டுக்குமா. சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புமா, ஆபீஸ் போகணும். பேங்க் மேனேஜரை போய் பார்த்து, சார் என் பையனுடைய சம்பாத்தியம் போயிருச்சு, எங்களுக்கு யாரு சார் ஆதரவு இருக்கான்னு அழுத. என் பையனுடைய வேலையை உனக்கு போட்டு கொடுத்தாருமா. இனிமே நீ சம்பாரிச்சுதாமா என்னையும் என் பொண்டாட்டியை காப்பாற்றணும். தயவு செய்து மாட்டேன்னு சொல்லிடாதம்மா. இன்னைக்கே வேலையில ஜாயின் பண்ணிடலாம், இல்லைன்னா ஒரு நாள் சம்பளம் வேஸ்ட் ஆயிரும்.
இன்னிலிருந்து உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கு. இந்த வேலை ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை தரும்னு நினைக்கிறேன். All the best.
Sir.
Sumathi, Sita அழைச்சிட்டு போய் அவங்க சீட்ல உட்கார வைங்க. வேலையில ஏதாவது டவுட் இருந்தா கிளியர் பண்ணுங்க.
Okay sir.
Sir சந்தேகமெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, நல்லா படிச்சு பிள்ளைங்க. உட்கார வரைக்கும் தாய்ங்க, உட்கார்ந்து நான் பின்னிடுறேன்.
இன்னைக்கு டியூட்டில சேர்றாங்க. அந்த அட்டண்டன்ஸ்ல சைன் பண்ணுங்க.
சார் சம்பளமெல்லாம் பழைய சம்பளம் தானுங்க சார்.
ம்,
இந்த பொம்பளைன்ட்டு குறைச்சிடாதீங்க சார்.
No no.
ஒரு முக்கிய அறிவிப்பு. பல குழப்பங்களை விளைவித்த பிரபல லெக் தாதாவின் துண்டிக்கப்பட்ட காலை இன்று காவல்துறையினர் மாநகராட்சி பூங்காவில் கண்டுபிடித்து மீட்டனர். அந்த துண்டிக்கப்பட்ட காலை லெக் தாதா சிகிச்சை பெற்று வரும் தனியார் மருத்துவமனையில் ஒப்படைக்கப்படும் என்று காவல்துறை ஆணையர் தெரிவித்துள்ளார்.
கங்க்ராச்சுலேஷன் சார், ஆபரேஷன் சக்சஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் காலாட்டுங்க. என் கால இல்ல சார், உங்க கால.
ஏங்காலா?
வாங்க தாதா, வீல் சேர்ல உட்காருங்க.
டாக்டர் சார், என் காலை ஆபரேஷன் பண்ணும்போது கொஞ்சம் கூட வலி இல்லாம ஆபரேஷன் பண்ணீங்க. நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்யப்போறேன்னு தெரியல.
எதுக்கு தாதா பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் பேசுறீங்க? இது எங்க கடமை தாதா.
அப்ப நான் போயிட்டு வரேங்க.
வர்றதா? உங்க பாதத்தை கீழே வைங்க தாதா.
வேண்டாங்க, என் வீட்டுல போய் வச்சுக்கிறேன்.
இல்ல தாதா, நாங்க ஆபரேஷன் பண்ணி பூரண குணமாயிடுச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கீழே வைங்க தாதா.
வேண்டாங்க.
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது தாதா. உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணி பூர்ண குணமடைஞ்சதை இந்த உலகம் பூரா தெரிஞ்சு நிறைய பேஷண்ட்ஸ் எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். உங்களால பேரும் புகழும் கிடைக்கணும். முதல்ல உங்க பாதத்தை கீழே வைங்க.
வைக்கணுமா?
வைங்க
வைக்கணுமா?
வைங்க தாதா,
நல்லா யோசனை பண்ணீங்களா?
நல்லா யோசனை பண்ணிட்டு தாதா, தயவு செஞ்சு கீழே வைங்க
பிளீஸ்.
எஸ்.
டாக்டர் டாக்டர், ECG machine ஓட மாட்டேங்குது, எக்ஸ்ரே மிஷின் எரிஞ்சு போயிடுச்சு. டாக்டர் டாக்டர், ஊமையா இருந்தவங்க பேச ஆரம்பிச்சாங்க, பேசுறவங்க ஊமை ஆயிட்டாங்க. Doctor doctor doctor, serious case எல்லாம் உயிரோடு இருக்காங்க, நல்லா இருந்தவங்க செத்து போயிட்டாங்க.
ஆபரேஷன் தியேட்டர் இடிஞ்சு போய் டாக்டர் உள்ள ஓடிட்டார். ஐயோ ஐயோ ஐயோ.
சர்வநாசம் சர்வநாசம், ஆஸ்பத்திரியே நாசம்.
தாதா, லெக்கு தாதா, எங்களை மன்னிச்சிருக்க தாதா. உங்க காலை வெட்டணும், எங்க ரெண்டு பேரோட சோறு திங்கிற கையே போச்சு.
இதுக்கு தாண்டா பேராசை பெருநஷ்டங்கிறது. அந்த லெக்கே உங்களுக்கு தண்டனை கொடுத்துருச்சு. அதனால நீங்க கழுவுற கையில தான் சாப்பிடணும்.
தாதா
அதான்டா உங்க தளபதி. இனிமே நம்ம பணியை தொடருவோம். வாங்க.
சர்வநாசம் சர்வநாசம்.
சனியே கூட வாங்க.
ஹலோ, கொஞ்சம் இருங்க. சீதா, உங்களுக்கு போன். ஹலோ, அம்மா சீரியஸா இருக்காங்களா? இதோ நான் உடனே வரேன். அம்மா, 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 அம்மா.
என்ன பாக்குற? நான் தான் உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லி உன்னை இங்க வர வச்சேன். டேய் பயப்படாத, நான் உன்னை கெடுக்க நினைக்கல, நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்க போறேன். சீதா, இவ்வளவு நாள் நான் சோம்பேறியாவே இருந்துட்டேன். இப்ப திடீர்னு சுறுசுறுப்பானா எப்படி ஆக முடியும் சொல்லு? இருந்த வேலையும் போயிடுச்சு. இப்ப வீட்டோட மாப்பிள்ளை வேற ஆயிட்டேன். உன் புருஷன் உன்னை விட்டு போகும்போது உனக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டான். ஆனா நீ எங்கேயோ உட்காந்துட்டு யாருக்கோ சம்பாதிச்சு போட்டு ஒரு மூலையில அழுதுட்டு இருக்க. வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு உன்கிட்ட நான் காசு கேட்கலாம், நீயும் தருவ, ஒரு நாளோ ரெண்டு நாளோ. ஆனா எனக்கு ஆயுசு பூரா பணம் தேவை சீதா. அதுக்கு நான் உன் அக்கா புருஷனா இருந்தா மட்டும் போதாது, உன்னோட உன் புருஷனாவும் இருக்கணும். அதனாலதான் ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து வீட்டுல யாரும் இல்லாத போது ஒரு பொய்ய சொல்லி உன்னை இங்க வர வச்சேன். <laughs> சீதா, முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள
வேண்டாம் வேண்டாம் சொல்றேன், கிட்ட வராத. வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம், ஐயோ வேண்டாங்க, வேண்டாங்க. அவளே புருஷனை பறி கொடுத்துட்டு ரொம்ப நொந்து போய் வந்திருக்கா. வேண்டாங்க,
புருஷங்காரன் போயிட்டாங்கிறதுக்காக சாப்பிடறத விட்டாலா இல்ல தூங்குறத விட்டாலா? சோகப்பட்ட மனசுக்கு சுகம் வேணும்டி. அது மட்டும் இல்ல, உனக்கு குழந்தை பாக்கியம் இல்ல, எனக்கு ஊர்ல கையால் ஆகாதவன்னு பேரு. நான் ஒரு ஆம்பளை நிரூபிக்க வேணாம்.
நான் சொல்றத கேளுங்க.
நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது? போக்கத்தவல. ஊர் உலகத்துல ஒரு ஆம்பளை ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுவும் அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிறது புதுசு இல்லடி. அப்பதான் சக்கலத்தி சண்டை வராது, புரியுதா?
வேண்டாங்க,
ஏய், அடிச்சு வெட்டி நொறுக்கி போட்டுருவோம் உன்னை. என்ன மாதிரி சோம்பேறிங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதே இவங்க மாதிரி சம்பாதியத்துல சுகமா வாழ்த்துக்கு தாண்டி, புரியுதா? போடி. அந்த தாலி போனா என்னடி, நான் உன் கழுத்துல கட்டின தாலி இருக்குல்ல, குர்ரி குர்ரி குர்ரி. என்னிலிருந்து நீ எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி, நான் உனக்கு ரெண்டாவது புருஷன். ஓகே,
என்னாச்சுமா?
கல்யாணம் பண்ண அழக்கூடாதுமா. வாங்க அங்கிள், இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியல உங்களுக்கு? ஒண்ணும் இல்ல, ஒரு பைசா கூட உங்களுக்கு செலவு வைக்காம உங்க பொண்ணு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. உங்க மாப்பிள்ள நானே மறுபடியும் உங்களுக்கு மாப்பிள்ள ஆயிட்டேன்.
என்னப்பா ஒண்ணுமே பேசாம நிக்கிறீங்க?
வாழ்க்கையில சோதனை வரலாமா? ஆனா வாழ்க்கைய சோதனை ஆயிடுச்சுன்னா என்ன பேச முடியும்? இத்தனை நாள் வேலை இருந்தது, கொஞ்சமாவது தைரியம் இருந்துச்சு. இன்னைக்கு நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன். அந்த தைரியம் என்ன விட்டு போயிடுச்சுமா?
அப்பா, இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல? சரிப்பா, எதிர்த்து பேச தைரியம் இல்ல, தீர்க்க சுமங்கலியா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க. சுமங்கலியா இருந்த அக்காவை விதவையாக்கி விதவையான என்ன சுமங்கலியாக்குற உங்க மாப்பிள்ளைய பாராட்டுங்கப்பா. இவளுக்காக எதுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்க்கணும்? அந்த சிரமம் உங்களுக்கு எதுக்கு? உங்க மாப்பிள்ளை கையாலே இவ கழுத்துல ஒரு தாலி கட்ட சொல்லுங்களேன்.
C C C, இது சின்ன பொண்ணு மாமா, இதுக்காதே அப்புறம் வச்சுப்போம். சீதா, ரூமுக்கு போலாம் மாமா.
எட்ரா கைய.
என்னது டாவா? தாலி கட்டின புருஷனா டா போட்டு பேசுறியா?
தாலினா என்னன்னு தெரியுமாடா உனக்கு? மனசாட்சி இல்லாதவன் கட்டினதுக்கு பேரு தாலி இல்ல, வெறும் கயிறு.
அப்போ கயிறு நினைச்சு அறுத்துருவியா?
ஒரு நல்லவன் கட்டின தாலியையே அறுத்துட்டாங்க. உன்ன மாதிரி அயோக்கியம் கட்டின தாலியை அறுக்கிறது ஒண்ணு பெரிய விஷயம் இல்லடா. 3 முடிச்சு போட வேண்டிய கழுத்துல ஏற்கனவே 6 முடிச்சு போட்டாச்சு. இப்ப சொல்லுங்க, இதுக்கு மேலேயே நீங்க முடிச்சு போட தயாரா? நான் கன்னியானாலும் விதவையானவன், எனக்கு காதலிக்கிறதுக்கு தகுதி இருக்கா? இப்ப சொல்லுங்க, அந்த பூவை எடுத்து என் தலையில வைக்க போறீங்களா, இல்ல குப்பை தொட்டில போட போறீங்களா?
நான் நினைச்ச மாதிரி உன் கதையை கேட்டு ஓடிட்டான்.
ஏய் சீதா, ஏய்.
ஜீன்ஸ் தான் செலவு கம்மின்னு பார்த்தா இதுக்கு ஊசி நூல் செலவு எக்கச்சக்கமாகுதே. யார் இது கோட்டு சட்டையெல்லாம் போட்டு? யார் சார் நீங்க?
உள்ள போய் பேசலாம்.
மருமகளுக்கு வாழ்க்கை கொடுத்ததுனால ஆபீசருக்கு மெடல் கொடுக்க வந்திருப்பாங்களோ? மெடலை தாம்பூலத்துல வச்சா கொடுப்பாங்க. சார் என்ன உட்காண்டீங்க? சார் நீங்க சம்மதம் சம்மந்தம் இல்லாம அட்ரஸ் மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்டான அட்ரஸுக்கு சம்பந்தம் பேசத்தான் வந்திருக்கோம்.
என் வீட்டுல பொண்டாட்டி மட்டும்தான் இருக்கா. அவளுக்கு எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்களே. வேற பொண்ணு இல்லைங்களே.
இருக்காங்க உங்க மருமக.
யாரு?
நீங்க சம்மதம்னு சொன்னா உங்க மருமகளை எங்க மருமகளை ஆக்கிறோம்.
யோ எந்திரியா மேல. அசிங்கமா ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி மரியாதை வெளியில போயிரியா? ஏப்பா மாமனார் கிட்டவே மருமகளை பொண்ணு கேட்ட கதை எங்காவது நடந்திருக்கா?
நடந்தது இல்ல, நடத்தி காட்டுறேன்.
தம்பி நீ வேணா அவதார புருஷனா இருக்கலாம், ஆனா விதவைக்கு கல்யாணம் பண்ற அளவுக்கு நான் பெருந்தன்மையானவன் இல்ல. அங்கங்க போற?
தல்றா சீதா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நான் அங்கேயே சொல்லியிருப்பேன். ஆனா உனக்கு நம்பிக்கை வந்திருக்காது. உனக்கு நம்பிக்கை வரணுன்றதுக்காகத்தான் நான் அப்பா அம்மாவோட வந்திருக்கேன். எனக்கு வேற யாரோட சம்மதமும் தேவையில்லை. உன் சம்மதம் மட்டும் கிடைச்சா போதும்.
யோ சம்மதம் சொல்றதுக்கு அவாரியா? இங்க எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அது நான் தான் எடுக்கணும். இவன் இந்த வீட்டை விட்டு போறதா இருந்தா நேரா சுடுகாட்டுக்கு தான் போகணும். இன்னொரு வீட்டுக்கு மருமகளா போக முடியாது. அம்மா சீதா, இந்த மகான் உனக்கு வாழ்க்கை கொடுக்க வந்திருக்காரு நினைக்கிறியா? நீ மாசம் மாசம் வாங்குறியா 5000 ரூபாய் சம்பளம், அதுக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கேன்.
என் பையனுக்கு கோடிக்கணக்கான சொத்தோட பொண்ணு கொடுக்கறது கியூல காத்துக்கிட்டு இருக்காங்க. பணம் எனக்கு பெருசு இல்ல. என் பையன் சீதா மேல வச்சிருக்க பாசத்தினாலதான் இங்க வந்தோம். இதை நீ மரியாதையா ஒத்துக்கிட்டீன்னா உனக்கு தான் நல்லது.
ஏய் என்ன மிரட்டுறியா? போங்கடா வழிய.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசின அடிச்சு நொறுக்கிடுவேன். சீதா, ஒரு நல்ல நாளா பார்த்து நம்ம கல்யாண இன்விடேஷனோட வர்றேன். இதுக்கு நடுவுல உனக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லி அனுப்பு.
கிழிச்சிருவியா?
கொடலை உருகிருவேன். போலாம்பா.
அம்மா சீதா,
மேடம், உங்களுக்கு ரெஜிஸ்டர் வந்திருக்கு.
யார்கிட்ட இருந்து?
லாயர் கிட்ட இருந்து.
எனக்கு யார் நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க?
நான் தான் அனுப்பிச்சேன்.
எதுக்கு?
எனது கட்சிக்காரரான சேகருக்கும் சீதாங்கிற தங்களுக்கும் ஏற்கனவே திருமணம் நடந்துவிட்டது. ஆனால் நீங்கள் அருண் என்ற வாலிபரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. இந்து விவாக சட்டப்படி கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது விவாகரத்து பெறாமல் இன்னொரு திருமணம் செய்து கொள்வது சட்டப்படி குற்றமாகும். ஆகையால் எனது கட்சிக்காரரான சேகர் அவர்கள் தன்னுடன் வந்து குடும்பம் நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறார்.
என்ன பயமுறுத்துறியா?
நோ நோ my dear, சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கேன். என்னோட குடும்பம் நடத்த வரியா இல்ல கோர்ட்ல சந்திப்போமா?
கோர்ட்ல சந்திப்போம்.
வணக்கம் சார், நான் தான் அருண்.
ஆ, ஓ, நீதான் அருணா?
ஆ,
என்ன காம்ப்ரமைஸ்க்கு வந்துருக்கியா?
இல்ல, சீதாவை நீங்க போய் பார்த்து பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
பார்த்தா என்னடா பண்ணுவ? ஐயா கேக்குறேன்ல.
Order, order, order. Yes, சொல்லுங்க.
பகவத்கீதை, பைபிள், குரான் எதில் வேணாலும் சத்தியம் பண்ணி சொல்றேன், சீதா என் பொண்டாட்டி.
நோ, அவர் பொய் சொல்றாரு.
அவர் சொல்றது பொய்யா உண்மையான்னு முடிவு செய்ய வேண்டியது கோர்ட். நீங்க சொல்லுங்க.
சீதாவை நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கே ரெண்டு பொண்டாட்டின்னு நீங்க கேட்கலாம். பாவப்பட்டுதான் சீதா கழுத்துல நான் தாலி கட்டினேன். முதல் இரவு நடக்கிறதுக்குள்ளேயே புருஷன் போய் சேர்ந்துட்டான். புகுந்த வீட்டுல கழுத்து பிடிச்சி தள்ளிட்டாங்க. திறந்த வீட்டுக்கு பாரம் ஆயிட்டா. என் பொண்டாட்டிக்கு குழந்தை இல்ல, எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கெஞ்சனா கதர்னா. அதனால தான் அவ கழுத்துல தாலி கட்டினேன்.
இல்ல your honour, இவர் சொல்ற எதுவுமே உண்மை இல்ல. சீதா கழுத்துல வலுக்கட்டாயமா தான் இவர் தாலி கட்டினாரு.
முதல்ல நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
சீதாவை கல்யாணம் பண்ணிக்க போறவன்.
என் கட்சிக்காரோட மனைவி உங்க மனைவி ஆக்கிறதுக்காக நீங்க பொய் சொல்றீங்கன்னு நான் சொல்றேன்.
இல்ல, இவருக்கு ஆதரவா உண்மையை மறைக்கிறீங்க நான் சொல்றேன்.
Your honour, இந்த வழக்குல சில உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக சீதாவோட தந்தை திரு சண்முகத்தை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Yes, proceed.
உங்க மருமகன் சேகருக்கும் உங்க ரெண்டாவது மக சீதாவுக்கும் திருமணம் நடந்தது உண்மையா?
உண்மைதான்.
இந்த கல்யாணம் உங்க சம்மதத்தோடு தான் நடந்தது?
ஆமா.
உங்க ரெண்டாவது பொண்ணையும் உங்க முத மருமகனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்க காரணம்?
விதவைக்கு வாழ்க்கை தர வேற யாரும் தயாரா இல்ல சார்.
நோ, இவரும் போய் தான் சொல்றார். நடந்த உண்மையை சொன்னா தான் முத பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடுமேன்னு பயந்து போய் சொல்றார். Your honour, நீங்க சீதாவோட அம்மா விசாரிங்க. ஏன்னா ஒரு தாய் தான் பொண்ணுக்கு துரோகம் நினைக்க மாட்டாங்க.
சீதா சேகர் கல்யாணம் நடந்தது உண்மையா?
உண்மைதாங்க.
மருமகனே மறுபடியும் ஏன் மருமகன் ஆகிட்டீங்க?
என் பொண்ணு மஞ்சள் குங்குமத்தோட பாக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அதுக்கு வேற சம்பந்தம் பார்த்திருக்கலாமே.
எங்களுக்கு வசதி இல்லைங்க.
Your honour, தாயே துரோகம் செய்ய நினைச்சாலும் எந்த பொண்டாட்டியும் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டா. அதனால என் பொண்டாட்டி நீங்க விசாரிங்க.
என் புருஷனுக்கும் என் தங்கச்சிக்கும் கல்யாணம் நடந்தது உண்மைதான்.
மொத பொண்டாட்டி நீங்க உயிரோட இருக்கும்போது எதுக்கு இன்னொரு கல்யாணம்?
எனக்கு குழந்தை இல்ல, என் தங்கச்சிக்கு வாழ்க்கை இல்ல. அதனால நானே என் தங்கச்சிய என் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சேன்.
சாட்சிகளை விசாரணை செய்ததை கொண்டு சேகர் சீதா திருமணம் நடந்ததை இந்த நீதிமன்றம் உறுதிப்படுத்துகிறது.
Your honour, இந்த கல்யாணம் நடந்தது உண்மைன்னு வச்சுக்கிட்டாலும் சீதாவுக்கு சேகர் கூட வாழ விருப்பம் இல்ல.
விருப்பம் இல்லைன்னா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும்.
வேண்டாம். பெரிய மனசோட என் கழுத்துல ரெண்டாவதா தாலி கட்டின என் புருஷனை நான் விவாகரத்து செய்ய விரும்பல. எங்க அம்மா, அக்கா, அப்பா எல்லாரும் சொன்ன மாதிரி சேகர் என் புருஷன்தான். இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துட்டு இனிமே நடக்க போறதை பத்தி யோசிக்கிறது நல்லது. அவர் கூடவே குடும்பம் நடத்துறேன்.